Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப்ல வந்து ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. நான் அதை பற்றி பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தேன். நான் நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, எனக்கு வந்து அது ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி நிறைய பேர் வந்து மனசுலேயும் நிறைய விஷயம் இருக்கும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து மிஷின் வச்சு தைக்கக்கூடாது, வீட்டில் வந்து நம்ம தையல் தொழில் பண்ணக்கூடாது பெண்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. நானுமே வந்து அதை பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல, ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கடந்து என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த டவுட் இருக்கும், உண்மையாகவே அப்படியாக்கா வீட்டில் வந்து தையல் மிஷின் போட்டு தைச்சோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போடுவாங்களா, இல்லை வந்து வீட்டில் ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா என்னை பொறுத்தவரை கிடையாது. இதில் நீங்கள் எத்தனை பேர் வந்து டெய்லர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறத விட உங்கள் அனுபவம் சேர்ந்துச்சு அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நான் கமெண்டே பண்ணதில்லை அப்படின்னு சொன்னவங்க கூட தயவு செய்து இந்த இந்த கொஸ்டினுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் வந்து தையல் தொழில் பண்ணுறதுக்கு முன்னுக்கூட்டி உங்கள் வீடு எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து உங்களை உங்களோட தேவையோ இல்லை உங்களோட விஷயமோ தையல் தொழில் வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு உங்கள் வீடு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த தொழிலை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என் வீட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம் வாங்குறதுலேருந்து சரி, இல்லை வந்து நான் இன்னொருத்தங்க கிட்ட வந்து டிபெண்ட் பண்ணி என்னை இருக்காம நான் சுயமரியாதையாக இருக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால எனக்கு இவங்க சொல்கிற எந்த விஷயத்துலையுமே உடன்பாடு கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து எப்படி உங்களோட கருத்து என்ன இருக்குது அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் என்னோட விஷயம் தான் சொல்ல முடியும். உங்கள் வீட்டில் ஒரு வேளை வந்து இதனால தான் சண்டை நடக்குமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னாலே ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது எந்த உறவாக இருந்தாலுமே வந்து சண்டை வர்றது இயல்பாக நடக்கிறது. நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரு பத்து வருஷமா மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து என் வீட்டில் இருக்கும்போதும் நான் தைச்சிருக்கேன். எனக்கு இதனால பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த சூழ்நிலையுமே நான் பார்த்ததும் இல்லை. இவங்க சொல்றதே எனக்கு புதுசாக தெரிஞ்சுது. என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில இருந்து ஒரு ஒரு தொழில் பண்ணி நம்மளால வந்து நல்லா சம்பாதிக்க முடியும், பொண்ணுங்களுமே வந்து அடுத்த ஸ்டெப் கொண்டு வர முடியும், ஹஸ்பண்ட் வந்து வெளியில போய் வேலை பார்க்கறத விட சம்பாதிக்கிறத விட நம்மளால அதிகமாக சம்பாதிக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ட் கொடுக்கறதும் இந்த தொழில். ஒரு சில பேர் வந்து சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க, அவங்களுக்குமே வந்து இந்த தொழில் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா அவங்க அவங்களோட ஃபேமிலியை ரன் பண்றதுக்கும் சரி, அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கும் சரி, நிறைய பேர் எனக்கே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். நான் இந்த தொழில் வச்சுதாக்கா என் ஃபேமிலியை ரன் பண்றேன், நான் வந்து சிங்கிள் பேரண்ட் அப்படின்னு சொல்றவங்களும் நான் கமெண்ட்டை பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த தொழிலை எப்படி நீங்க அவங்க வந்து இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்களே வந்து உங்க வீட்டுல வந்து சண்டை வருது அப்படிங்கிறதுக்காக இந்த தொழில்னாலதான் சண்டை வருதுன்னு எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து நார்மலா ஹியூமனா ஒருத்தங்க வந்து ஒரு வீட்டுல வந்து இருக்கிறோம் அப்படின்னாலே டெய்லி வந்து சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருப்போமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்துல சண்டை வரும், முரண்பாடு வரும், நீங்க ஒண்ணு பேசுவீங்க, வே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஒண்ணு பேசுவாங்க. இதெல்லாம் வந்து இயற்கை. இதுக்கும் நம்ம தையல் தைக்கிறதுனாலதான் அந்த சண்டை வருதுங்கிறதுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த விஷயத்த கண்டிப்பா வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டதுக்காக அந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்கேன். இதுல வந்து என்னோட கருத்து என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணு வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் சுயமரியாதையாக இருக்கிறதுக்கு ஒரு தொழில் வேணும் அப்படின்னா என்னை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக டெய்லர் தொழில் எடுத்து பண்ணுங்க. உங்களால் வந்து உங்கள் குடும்பத்தை அடுத்த ஸ்டெப் கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு வந்து நான் இந்த ப்ளவுஸ் தான் தைக்கிறேன். இதில் என்ன சொல்லியிருந்தாங்க கஸ்டமர் அப்படின்னா, முன்னாடி வந்து தைப்பாங்க தெரியுமா, அதாவது நம்ம கை ஸ்லீவை வந்து தனியாகவும் ஃப்ரண்ட் பார்ட் பேக் பார்ட்டை தனியாகவும் நம்ம வந்து தைப்போம். அந்த மாதிரி எனக்கு தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது சுற்றி தையல் போடுவோம். அது வந்து நீங்கள் முன்னாடி தைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முன்னாடி வந்து நேர் தையல் கிடையாது, கை தனியாக நம்ம ஜாயின் பண்ணுவோம், உடம்பு தனியாக ஜாயின் பண்ணுவோம். கையையும் உடம்பையும் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கடைசியாக தான் ஜாயின் பண்ணுவோம். அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த கஸ்டமர் வந்து ரொம்ப வருஷமா நான் அப்படி தாங்க தைக்கிறேன், நீங்கள் எனக்கு யாருமே வந்து அப்படி தைச்சு கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் தைச்சு தாங்க அப்படின்னாங்க. இன்னொன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு பிசிறு எதுவுமே தெரியாமல் தைச்சு கொடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால இந்த இந்த ப்ளவுஸை தைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா, நார்மலாக நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைச்சிருவேன். இந்த ப்ளவுஸை முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு. ஏன்னா ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டைலாக நம்ம வந்து தைச்சிட்டே இருந்திருப்போம். இப்போ வந்து நான் ஸ்ட்ரைட் தையல் போட்டே தைச்சிட்டே இருந்ததுனால எனக்கு வந்து அது ஃபாஸ்ட்டாக இதுக்கு அடுத்து இதுக்கு அடுத்து இது இதுக்கு அடுத்து இது இப்படி போயிட்டே இருப்பேன். இதில் வந்து திடீர்னு ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி தான் எனக்கு வேணும்னு கேட்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்து கவனமாக தைப்போம். அப்போ வந்து கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். இந்த மாதிரி நீங்கள் தைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் சொல்கிறது, நீங்கள் ஒரு தொழில் எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எல்லா விதமான கஸ்டமருமே வருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த கஸ்டமரே சொல்கிறேன், இவங்களுமே வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி எனக்கு தைச்சி கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டதுனால இந்த மெத்தடும் நம்ம கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். எந்த கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம தைச்சி கொடுத்தா மட்டும்தான் அந்த கஸ்டமர் இன்னொருத்தவங்களுக்கு நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஒரு சில வீட்டில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு தொழில்னு பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டு வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்திருப்போம். அதனால நமக்கு நிறைய டைம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறது கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் பிஸியாக போகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அப்படி தான் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா உங்கள் உடம்பையுமே பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து தைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடாம தண்ணி குடிக்காம ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணாமல் அப்படியே உட்காந்து தைப்பாங்க. காலையில் உட்காந்தோன்னா நைட் வரைக்கும் உட்காந்து தைக்கிறது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் உடம்புல வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் வந்து ஹெவியாக ஒர்க் பண்ணுறீங்க ஒரு எமர்ஜென்சிக்கு, அதனால நான் தைக்கிறேன் அப்படின்னா மறுநாள் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் உடம்ப விட்டுறணும். அப்போனா தான் உங்களால் வந்து டெய்லி வந்து இன்கம் சம்பாதிக்க முடியும். எப்போவுமே வந்து நான் வந்து அப்படிதான் ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் தான் மினிமம் தைக்கிறது. ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தைக்கிறேன் அப்படின்னா மறுநாள் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணுவேன். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பையும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி உங்களோட தொழிலும் கரெக்டாக நடக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு கஸ்டமர் இன்னைக்கு தான் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அது ரெடி ஆகுற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ப்ரெஷர் வராது. சில பேருக்கு என்னன்னா கஸ்டமர் கால் பண்ணி கேட்டுட்டாலே அவங்களுக்கு வந்து ஐயோ கேட்டாங்களே நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற பதட்டத்திலேயே தைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் வந்து நார்மலாக தைக்கணும்க்கா, எனக்கு டென்ஷனே ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்பவுமே கஸ்டமர் வந்து ஒரு மூணாம் தேதி கேட்குறாங்க அப்படின்னா ஒன்றாம் தேதின்னு டேட் போட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஒன்றாம் தேதி தச்சு வச்சிருவீங்க, அதனால பிரச்சனையே கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு வேளை ஒரு சூழ்நிலை காரணமாக உங்களால் ப்ளவுஸ் தச்சு கொடுக்க முடியல, எனக்கு வந்து அன்னைக்கு ஒரு சூழ்நிலை எமர்ஜென்சி ஆயிடுச்சுக்கா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதை முதல்ல வந்து கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அக்கா எனக்கு இந்த மாதிரி இஷ்யூ நடந்துச்சு, அதனால எனக்கு வந்து தைக்க முடியல, நீங்கள் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தரலாமாங்கிற பர்மிஷன் கேளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சில பேர் வந்து ஓகேக்கா பரவாயில்ல உங்கள் உங்கள் சூழ்நிலை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படிம்பாங்க. கடைசி நேரத்தில் அவங்க கால் பண்ணி கேட்குற வரைக்கும் சொல்லாமல் இருக்கக்கூடாது. அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நம்ம வீட்டில இருந்து தொழில் கற்றுக்கிட்டாலும் நம்ம கையில் வந்து டைரி இருக்கணும். அதில் என்னென்னைக்கு யார் யாருக்கு கொடுக்கணுங்கிறது இருக்கணும். நம்ம ஒரு எமர்ஜென்சி வெளியே போகிற சூழ்நிலை வருது, நம்ம அந்த ப்ளவுஸை கொடுக்க முடியல அப்படின்னாலும் நம்ம ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இப்படி நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் நிறைய வரும். இன்னும் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, அக்கா முன்னாடிலாம் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் சம்பாதிச்சாங்க, அப்பவும் எனக்கு மிச்சம் வரல, இப்பவும் நான் நான் தைக்கிறேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனாலும் எனக்கு மீதி வர மாட்டேங்குது, எனக்கு வந்து சேவிங்ஸே இருக்கிற மாதிரி தெரியல, எல்லாமே செலவாகுது, எப்படி செலவு பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் தான் உங்களோட காசு வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க டெய்லிங்கிற கணக்கு எழுதணும். அதே மாதிரி என்ன செலவு பண்ணுறீங்கிறது எழுதணும். எதுக்கு வந்து எழுத சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அதை பார்க்கும்போது தான் உங்களுக்கு எது வேஸ்ட்டாக நம்ம வாங்கியிருக்கோம், எது வந்து கரெக்டாக வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். நம்ம வந்து காசு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அதை ஃபுல்லாக உட்காந்து செலவு பண்ணுறது கிடையாது. அதுக்கு தேவையான விஷயங்களை சே சேவிங்ஸும் கண்டிப்பாக பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு இரநூறுபா செலவு பண்ணுங்க, தப்பு கிடையாது. நம்ம வீட்டுக்கு தான் செலவு பண்ணுறோம். ஒரு முந்நூறுபாயாவது சேவிங்ஸாக எடுத்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து ஐநூறுரூபா சம்பாதிச்சா நானூற்றம்பது ரூபா வரைக்கும் நான் செலவு பண்ணிட்டு ஐம்பது ரூபாக்கா தான் மிச்சம் இருக்குது அப்படிம்பாங்க. நமக்கு ஒரு வேளை அன்னைக்கு இரநூறுவா தான் சம்பளம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களால் சேவிங்ஸும் பண்ண முடியும். ஒரு தொழில் எடுத்து பண்ணுறோன்னா எதுக்கு பண்ணுறோம், நம்ம ஃபேமிலி வந்து ஒரு ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படின்னா நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படிங்காக பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து சேவிங்ஸும் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து நகைச்சீட்டு போடுங்கன்னு சொல்கிறீங்க, நான் நான் வந்து ஆயிரம் ரூபாய் தானக்கா போடுறேன், ஆயிரம் ரூபாய்னா பத்து மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் தானக்கா ஆச்சு, அதில் என்னக்கா பெருசாக எடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கூட ஆயிரம் ரூபாய் சேர்த்து போடுற மாதிரி பாருங்க. ஒரு சிலருக்கு ஆயிரம் ரூபாய் தான் கட்ட முடியும் அப்படின்னாலும் ஒரு காயினாக எடுத்து வைங்க. ஒரு பத்து கிராம்ல காயின் வந்ததுக்கு அப்புறம் மொத்தமாக கொடுத்துட்டு கூட நம்ம ஒரு நகை எடுக்கலாம். நமக்கு வந்து இது வந்து சேவிங்ஸ் தான். என்னைக்குனாலும் நகையோட ரேட்டு வந்து கூட தான் போகுது. நமக்கு இன்னைக்கு வாங்கினதை விட நம்ம ஒரு வருஷம் கழிச்சு வாங்கும்போது அதோட வேல்யூ வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லாருக்கும் நல்லா போகும், நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்டால் கிடையாது. கொஞ்சம் வந்து பொறுமை ஜா கண்டிப்பாக தேவை. இன்னொன்று என்ன அப்படின்னா, பொறுமை அப்படிங்கிறத விட நமக்கு வந்து நம்ம தைக்கிறோங்கிற விஷயம் எவ்வளோ பேருக்கு தெரியுது. ஏன்னா நம்ம மேலே மிஸ்டேக் இருக்கா, ஒருவேளை நம்ம நல்லா தைக்காம அதனால வந்து நம்ம தைக்காம இருக்கோமா, அதாவது நம்ம கிட்ட வரமாட்டேக்கா, இல்லை வந்து நம்ம தைக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆர்டர் வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணலக்கா, எனக்கு வந்து நான் எவ்வளோ தச்சு நான் வந்து சம்பாதிச்சு கொடுத்தாலும் அவங்க வந்து நான் அது ஒரு விஷயமாவே எடுத்துக்க மாட்டேக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க.
ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, ஒரு சிலர் வீட்டில் வந்து ரொம்ப வந்து அவங்க தைக்கிறாங்க, அதனால நம்ம அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்காக நிறைய வேலையை அவங்களே பண்ணுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே அப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதனால நீங்கள் வந்து சப்போர்ட்டை எதிர்பார்க்க எதுவுமே வந்து நம்ம எதிர்பார்க்கும் போது தான் ரொம்ப வந்து அது செய்யலை அப்படின்னா நம்ம கோவம் வரும். நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு நம்ம தொழிலும் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால சம்பாதிக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான டயத்தை நம்ம கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த டைம்லேருந்து நான் அந்த டைம் வரைக்கும் தைக்க தாங்க செய்வேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் நீங்கள் டெய்லி வந்து எந்த டைமில் தைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். எப்போவுமே வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில நாள் வந்து நம்ம பிளான் பண்ண மாதிரி நடக்கும், ஒரு சில நாள் நம்ம பிளான் பண்ணதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தைக்கிற மாதிரி நம்ம தான் நம்மளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து நான் இன்னைக்கு ரெண்டு ப்ளவுஸ் கொடுக்கேன்னு ஒரு அக்காட்ட சொல்லிட்டேன். அதுக்கு இடையில ஒருத்தங்க வந்து திடீர்னு வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் அதையும் நோன்னு சொல்லக்கூடாது, இந்த ப்ளவுஸையும் கொடுத்தாகணும். அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கணும். இன்னும் வந்து ட இப்போ வந்து நான் ஈவினிங் தான் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைக்கணும். இன்னொன்று நைட்டு கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல தச்சு கொடுத்துடணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களால் வந்து தொழிலில் மேலே வர முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது எப்படி வந்து என்னால் வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியலக்கா அப்படின்னு கேட்குறவங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் எவ்வளோ வந்து அமௌண்ட் வாங்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று, இப்போ எங்கள் எங்கள் வீடு எங்கே இருக்குது, கிராமத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டய ஒரு அமௌண்ட் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து சிட்டியில் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் இருக்கும். அதனால உங்கள் ஊருக்கு எந்த எவ்வளோ அமௌண்ட் வந்து பக்கத்தில் இருக்கவங்க வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்கள் வந்து சொல்ல முடியும். இன்னொன்று, ஒரு மேக்ஸி தைக்கிறதுக்கோ இல்லை சுடிதார் தைக்கிறதுக்கோ நான் எவ்வளோ வாங்கணும்னு எனக்கு தெரியலக்கா அப்படின்னு சொல்கிறவங்க, இப்போ உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்னா ஒரு கையில் டெய்லர் கடையிலேயே வந்து நீங்கள் போய் கேளுங்க. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் டெய்லர் கடையில் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இரநூறுபா வரைக்கும் வாங்கலாம். ஏன்னா அவங்க ஓவர்லாக் பண்ணுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, கடை வாடகை கொடுக்கணும், கடையில் இருக்கவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அதனால அவங்க முந்நூறுரூபா வாங்குறாங்க. நம்ம வந்து இரநூறுபா வாங்கினா போதும். இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். எப்போவுமே வந்து நீங்கள் வீட்டில இருந்து தைக்கிறீங்க அப்படிங்கிறதுனால ஒரு பத்து ரூபா கம்மியாக வாங்குனீங்கன்னா உங்கள் கஸ்டமரும் அதிகமாக வருவாங்க. நமக்கு வந்து ஒரு நூறுரூபா வாங்கிட்டு அஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் நான் எண்பது ரூபாய்க்கு தான் வாங்குறேன், எனக்கு பத்து ப்ளவுஸ் வருது அப்படின்னா எனக்கு அதுதான் லாபம். அதனால உங்கள் வீட்டு பக்கம் எவ்வளோ அமௌண்ட் வாங்குறாங்க அதை பொறுத்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அந்த ரிப்பீட்டடாக அந்த கொஸ்டின் வந்து கேட்குறீங்க. என்னோட நான் வந்து எங்கள் ஊரில் வாங்குற மாதிரி நீங்கள் உங்கள் ஏரியாவில் வாங்க முடியாது. அதனால உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு தக்கன அமௌண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஓவர்லாக் வந்து வீட்டில் வச்சிருக்கேன்க்கா, ஓவர்லாக்கும் நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி லேஸ் வைக்கிறீங்க, நான் தனியாக வந்து இப்போ வந்து நார்மலாக நெக்குக்கு மட்டும் லேஸ் வைக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவுமே ஒரு சிலர் வாங்குவாங்க அமௌண்ட்டு, ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. இதே இது வந்து நெக்குக்கு வந்து டிசைனாக வந்து வைக்க சொல்கிறாங்கக்கா, வளைவாக வச்சு ரெண்டு அடுக்கு வைக்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்கணும். அதே மாதிரி சாரீ ஃபால்ஸ் அடிக்கிறதுக்கு, சாரீ முந்தி அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக அமௌண்ட்டு சொல்லணும். ஒரு கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட இந்த சாரியை கொடுத்து ஃபால்ஸ் அடிக்கணும், இந்த சட்டை தைக்கணும்னு சொன்னாங்கன்னா இதுக்கு என்ன ரேட் ஆகும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லிடுங்க.
இது இவ்வளோ ரூபா ஆகும் அப்படிங்கிறத. அவங்க வந்து வாங்கின போது நீங்கள் வந்து என்ன இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க இந்த ரேட் வரும் அப்படிங்கிறத. அதே மாதிரி இலவசமாக யாருக்குமே தச்சு கொடுக்காதீங்க. ஒரு சின்ன தையல் போட்டாலும் அதுக்குரிய அமௌண்ட்டை வந்து வாங்குங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சுடிதாரை கொடுக்காங்க, கையிலேருந்து ஃபுல்லாக வந்து பிடிச்சு அடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா மினிமம் ஒரு நாற்பது ரூபா வரைக்கும் வாங்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த வேலைலாம் வந்து நம்ம நூலை மாற்றி மெனக்கிட்டு செய்கிற வேலை. நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருப்போம், திடீர்னு வந்து கேட்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு நாற்பது ரூபா வாங்குவாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு ஒரு கையை வந்து ஜாயின் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அமௌண்ட்டோ அதை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணுங்கள். ரிலேஷன் அப்படின்னா கூட நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு தைச்சு கொடுக்குறதா நல்லது. நம்ம தொழில் வேற, நம்மளோட ரிலேஷன் அப்படிங்கிறது வேற. இப்போ நூறுரூபா வாங்குற இடத்துல நம்ம ரிலேஷன் அப்படிங்கிறதுக்காக எண்பது ரூபா வாங்கணும் அப்படின்னா தப்பு கிடையாது. அமௌண்ட்டே வாங்காமல் எந்த தொழிலுமே பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் ரிலேஷன் தைச்சாங்க அப்படின்னா அமௌண்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். எப்போவுமே வந்து அதே மாதிரி லைனிங்க்கு வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியணும். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் பிராண்டடாக லைனிங் வேணும்னு கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு கம்மியான ரேட்டில் இருந்த லைனிங் போதும்பாங்க. அதனால கஸ்டமர்கிட்ட நீங்கள் அதெல்லாம் இன்ஃபார்ம் கரெக்டாக வந்து இன்ஃபார்ம் பண்ணி கேட்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து இப்போ முக்கால்வாசி பேர் வந்து லைனிங் எடுக்கிறதே கிடையாது, நம்மகிட்ட தான் எடுக்க சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி லைனிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. கேட்டுட்டு அந்த மாதிரி எடுங்க. இப்போ எங்கள் இதில் வந்து நார்மலாக எடுக்கணும் அப்படின்னா நம்ம நார்மல் கடையில் போய் எடுப்போம். இல்லை எனக்கு ஆர்எம்கேவியில் எடுக்கிறதா வேணும், சில பேர் போத்தீஸில் எடுக்கிறதா வேணும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த கடையில் தான் நம்ம போய் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கும் ட்ராவல் சார்ஜ் என்ன உண்டோ அதையும் சேர்த்து தான் நம்ம வாங்க முடியும். ஏன்னா மெனக்கிட்டு அவங்களுக்காக போகிறோம் அப்படிங்கிறனால. இல்லைக்கா நான் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னா அவங்களே வாங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருங்க. இந்த மாதிரி தான் வந்து டெய்லரிங் சார்ஜ் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க என்ன தைக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். Thank you friends. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயமுமே வந்து நான் வந்து லைஃப்பில் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு கரெக்டு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு இது சரி வராதுக்கா அப்படின்னு சொன்னாலும் உங்கள் விருப்பம் தான். இதில் எந்த இடத்துலையும் நான் வந்து நீங்கள் கட்டாயம் இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை. அதை பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்பு கண்டிஷன் எப்படியோ அதை பொறுத்து தான் நீங்கள் தைக்கிறது இருக்குது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் தேவை அப்படின்னா ஒரு பத்து நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தொழில் வந்து பெண்கள் வீட்டிலேருந்து பண்ணி உங்களால் வந்து நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக மிஷின் இருக்குன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு உங்களால் போக முடியும். யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு திருப்தியாக இருக்கா, உங்களால் செய்ய முடியுதா, கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் தொழில் கண்டிப்பாக உங்களை மேலே கொண்டு போகும். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.